கணிதத்தில் அதிக இலக்கங்களை உடைய எண்களை படிக்கச் சொன்னால் எங்களுக்கு தடுமாற்றமாக இருக்கும். இந்த சவாலை எதிர்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தோம். மாத நாள்காட்டி, கத்திரிக்கோல், ஸ்கெட்ச் பென்கள், துண்டு அட்டைகள் ஆகியவற்றைக் கொண்டு எளிய துணைக்கருவி செய்ய முடிவெடுத்தோம். கத்தரிக்கோல் உதவியுடன் பூஜ்ஜியம் முதல் ஒன்பது வரை எண்களை தனித்தனியாக சிறு துண்டுகளாக மாத நாட்காட்டியிலிருந்து வெட்டி வைத்துக் கொண்டோம். அதே அளவு உடைய துண்டு அட்டைகளில் மூன்று காற்புள்ளிகளை ஸ்கெட்ச் பென் கொண்டு வரைந்தோம். அதே அளவு துண்டு அட்டைகளில் ஆ ல கோ, ஆ மி பி ஆகிய ஆறு எழுத்துக்களை ஸ்கெட்ச் கொண்டு எழுதினோம். இப்போது துணைக்கருவி தயார். எப்படி படிப்பது? இந்திய எண்முறைக்கு மூன்று இரண்டு இரண்டு ஆலக்கோ மந்திரம் பயன்படுத்தினோம். அதாவது ஏதேனும் பத்து எண்களை வரிசையாக அடுக்கிவிட்டு வலமிருந்து இடமாக மூன்று அட்டைகள் தள்ளி ஒரு காற்புள்ளி அட்டை, மீண்டும் இரண்டு அட்டைகள் தள்ளி ஒரு காற்புள்ளி அட்டை, மீண்டும் இரண்டு அட்டைகள் தள்ளி ஒரு காற்புள்ளி அட்டை வைக்க வேண்டும். வலமிருந்து இடமாக கடைசி மூன்று இலக்கங்களை விட்டுவிட்டு காற்புள்ளிகளுக்கு இடையில் உள்ள எண்களுக்கு மேல் வலமிருந்து இடமாக ஆ ல கோ என்ற வரிசையில் அட்டைகளை வைக்க வேண்டும். அவ்வளவுதான். இப்போது இத்தனை கோடியே, இத்தனை லட்சத்து, இத்தனை ஆயிரத்து என்று படிக்கலாம் அல்லவா? இதேபோல் பன்னாட்டு எண்முறைக்கு மூன்று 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 ஆ மி பி மந்திரம் பயன்படுத்தினோம். அதாவது ஏதேனும் பத்து எண்கள் வரிசையாக அடுக்கிவிட்டு வலமிருந்து இடமாக மூன்று அட்டைகள் தள்ளி ஒரு காற்புள்ளி அட்டை, மீண்டும் மூன்று அட்டைகள் தள்ளி ஒரு காற்புள்ளி அட்டை, மறுபடியும் மூன்று அட்டைகள் தள்ளி ஒரு காற்புள்ளி அட்டை வைக்க வேண்டும். வலமிருந்து இடமாக கடைசி மூன்று இலக்கங்களை விட்டுவிட்டு காற்புள்ளிகளுக்கு இடையில் உள்ள எண்களுக்கு மேல் வலமிருந்து இடமாக ஆ மி பி என்ற அட்டைகளை வைக்க வேண்டும். அவ்வளவுதான். இப்போது இத்தனை பில்லியன், இத்தனை மில்லியன், இத்தனை ஆயிரத்து என்று எளிதாக படிக்கலாம் அல்லவா? நன்றி, வணக்கம்.
Three two two T L C three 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 T M B இந்த ரெண்டு மந்த்ராஸ் வச்சு இங்கிலீஷ் மீடியம் குழந்தைகள் கூட நம்பர்ஸே ஈஸியாக படிக்கலாம்.
Eight hundred eight hundred and sixty crore eighty six lakh seventy thousand three hundred and sixty five. Eight billion six hundred and eight million six six hundred and seventy thousand three hundred and sixty five. Thank you.
Thank you.